Taste Daily. Taste the Daily.
துணை முதல்வர் பதவி கொடுத்தால் யார்தான் வேண்டாம் என சொல்வார்கள் என்று திமுக அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வாரிசு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படலாம் என்ற தகவல் பரவி வரும் நிலையில் அதற்கு திமுக மூத்த அமைச்சர் துரைமுருகன் பதிலளித்துள்ளார். அதில் துணை முதல்வர் பதவி கொடுத்தால் யார்தான் வேண்டாம் என சொல்வார்கள் என ஆசையை வெளிப்படுத்திய அமைச்சர் துரைமுருகன் பல ஆண்டுகளாக திமுக வளர்ச்சிக்காக பாடுபட்டதாக தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் நிர்வாகத்திறன் கொண்டவர் என பொம்மை முதல்வர் பாராட்டிய PTR Palanivel Thiagarajan, Duraimurugan, KN Nehru, Thangam Thennarasu உள்ளிட்டோருக்கு துணை முதல்வராகும் தகுதி இல்லையா என உடன்பிறப்புகள் கொந்தளித்து வருகின்றனர்.
நீட் தேர்வில் முறைகேடுகளை தடுக்க இரட்டை அடுக்கு நீட் தேர்வு நடத்த தேசிய தேர்வு முகமை ஆலோசித்து வருவதால் மாணவர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். அண்மையில் நடைபெற்ற 2024ஆம் ஆண்டுக்கான நீட் தேர்வு முடிவுகள் கடந்த ஜூன் மாதம் 4ஆம் தேதி வெளியானது. இந்த தேர்வில் பல்வேறு குளறுபடி நடந்திருப்பது வெளியாகி நாடு முழுவதும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி நீட் தேர்வின் உண்மைத்தன்மையையே கேள்விக்குறியாக்கியுள்ளது. இந்த நிலையில் தற்போது நீட் தேர்வினை நடத்தும் தேசிய தேர்வு முகமை இரட்டையடுக்கு நீட் தேர்வினை நடத்துவதற்கான ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே இந்தியாவில் உள்ள IIT கல்வி நிறுவனங்களில் சேர்வதற்காக நடத்தப்படும் JEE தேர்வில் மெயின்ஸ் மற்றும் அட்வான்ஸ் என இரண்டடுக்கு முறைகள் நடைமுறையில் உள்ளன. அதேபோல தற்போது நீட் தேர்வில் நம்பகத்தன்மையை அதிகரிக்க JEE தேர்வு போல இரண்டடுக்கு தேர்வை அறிமுகப்படுத்துவதற்கான ஆலோசனையில் தேசிய தேர்வு முகமை ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேசிய தேர்வு முகமையின் இந்த முடிவால் மாணவர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். குற்றச்சாட்டு பதிவுக்காக நேரில் ஆஜராகாமல் இருக்க உடல்நலக்குறைவு என்ற நாடகத்தை விடியா திமுகவின் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆடுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்தது. கடந்த ஓராண்டுக்கும் மேலாக புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த செந்தில் பாலாஜிக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க கோரி சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்திருந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் குற்றச்சாட்டு பதிவுக்காக நேரில் ஆஜர்படுத்த முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் அவருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டதாக செந்தில் பாலாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது பல சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. ஏற்கனவே அமலாக்கத்துறை கைது செய்ய முற்பட்ட போது நெஞ்சுவலி என நாடகமாடியது போல தற்போது குற்றச்சாட்டு பதிவுக்காக நேரில் ஆஜராகாமல் உடல்நலக்குறைவு என்ற நாடகத்தை நடத்துவதாக பொதுமக்கள் சந்தேகம் கிளப்பியுள்ளனர்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்த பக்தர்கள் ஊர் திரும்ப போதுமான பேருந்துகளை இயக்காததால் பகல் முதல் இரவு வரை காத்திருந்து பின்னர் பேருந்து நிலையத்திலேயே உறங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டனர்.
திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஆடி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சுவாமி தரிசனம் செய்துவிட்டு தங்களது ஊர்களுக்கு திரும்பிச் செல்வதற்காக பேருந்து நிலையத்தில் நீண்ட நேரமாக பக்தர்கள் காத்திருந்தனர். எனினும் பேருந்துகள் எதுவுமே வராததால் பகலிலிருந்து காத்திருந்த பக்தர்கள் இரவு நேரத்தில் பேருந்து நிலையத்திலேயே வேறு வழியில்லாமல் உறங்கினர். பக்தர்களின் வசதிகளுக்கு அடிப்படை தேவைகளை கூட மாவட்ட நிர்வாகமும் கோவில் நிர்வாகமும் செய்து தரவில்லை என விடிய அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவித்த பக்தர்கள் இனியாவது பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டுமென விடிய அரசை வலியுறுத்தியுள்ளனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே தொழிற்பேட்டை அமைப்பதற்காக நிலம் கையகப்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் விளைநிலங்களில் மார்பில் அடித்தபடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள இறைஞ்சி கிராமத்தில் சுமார் 1500 ஏக்கர் பரப்பளவில் அரசு தொழிற்பேட்டை அமைப்பதற்காக விளைநிலங்களை கையகப்படுத்த அதிகாரிகள் வந்து பார்வையிட்டு சென்றுள்ளனர். ஏற்கனவே இங்கு தொழிற்பேட்டை உள்ள நிலையில் புதிய தொழிற்பேட்டை அமைக்க இறைஞ்சி, ஆசனூர், கூந்தலூர், காச்சக்குடி உள்ளிட்ட கிராமங்களில் உள்ள விவசாய நிலங்களை பார்வையிட்டு சென்றனர். இதனை அறிந்த அப்பகுதி மக்கள் கிராம நிலங்களை கையகப்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து பெண்கள் மார்பில் அடித்துக்கொண்டு அழுதபடி போராட்டம் நடத்தினர். மாணவர்களின் வாசிப்பு திறனை மேம்படுத்துவதற்காக விடியா திமுக அரசு நடத்தி வரும் வாசிப்பு இயக்கத்தில் அரசு உதவி பெறும் பள்ளிகள் புறக்கணிக்கப்படுவதாக ஆசிரியர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பள்ளி குழந்தைகள் இயல்பாக பேசவும் உரையாடவும் வாசிப்பு இயக்கத்தை ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி இயக்ககம் செயல்படுத்தி வருகிறது. வாசிப்பு இயக்கத்திற்காக கதை புத்தகங்கள் மற்றும் கையேடுகள் அரசு பள்ளிகளுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. ஆனால் அரசு பள்ளிகளுக்கு வழங்கப்படும் கையேடுகள் மற்றும் கதை புத்தகங்கள் ஆகியவை அரசு உதவி பெறும் பள்ளிகளில் வழங்குவதில்லை என்று அந்த பள்ளிகளின் ஆசிரியர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி திமுக மேயர் மகேஷ்குமார் தூய்மை பணியாளர்களை தாக்கியதற்கு கண்டனம் தெரிவித்து ஆதிதிராவிட அமைப்பு மற்றும் தூய்மை பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். நாகர்கோவில் மாநகராட்சி மேயரான விடியா திமுகவின் மாவட்ட செயலாளரான மகேஷ்குமார் தூய்மை பணியாளர்களான பட்டியல் சமூகத்தை சேர்ந்த 3 பேரை தாக்கியதால் ஆதிதிராவிட மக்களிடையே கொந்தளிப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் விடியா திமுக மேயர் மகேஷ்குமார் மீது நடவடிக்கை எடுத்து பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பினர். இதுகுறித்து மாநகராட்சி மேயர் மீது மனித உரிமை ஆணையம் வழக்கு பதிவு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கரூர் அருகே அரவக்குறிச்சியில் கோவிலுக்கு சென்று திரும்பியவர்களின் கார் விபத்தில் சிக்கியதால் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் பலியாகியுள்ளனர். அரவக்குறிச்சியில் உள்ள சூளை என்ற பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணகுமார் திருச்செந்தூர் கோவிலுக்கு குடும்பத்துடன் சென்றுவிட்டு திரும்பும்போது ஆண்டிப்பட்டி கோட்டை அருகே கார் கட்டுப்பாட்டை இழந்து மரத்தில் மோதியது. இந்த விபத்தில் கிருஷ்ணகுமார், அவரது மகள் வருணா, மாமியார் இந்திராணி ஆகிய மூவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். விபத்தில் படுகாயமடைந்த கிருஷ்ணகுமாரின் மனைவி மோகனா மற்றும் மகன் சுதர்சன் ஆகியோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே கடந்த 10 மாதங்களுக்கும் மேலாக பல்நோக்கு மைய கட்டிடம் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படாமல் உள்ளதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தும்மு சின்னப்பட்டி ஊராட்சியில் 20 லட்சம் மதிப்பீட்டில் பல்நோக்கு மைய கட்டிடம் கட்டப்பட்டு விடியா திமுக அமைச்சர் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இந்த நிலையில் கடந்த 10 மாதங்களாக பல்நோக்கு மைய கட்டிடம் பயன்பாட்டிற்கு வராததால் அப்பகுதி மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். மேலும் தனிநபர் ஒருவர் பல்நோக்கு மைய கட்டிடத்தை பயன்படுத்தி வருவதாகவும் ஊராட்சி மன்ற தலைவரும் சாவியை தருவதில்லை என்றும் கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அரசுக்கு சொந்தமான பல்நோக்கு மைய கட்டிடத்தை தனிநபருக்கு வாடகைக்கு விட்ட நபர்கள் மீது மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கிராம மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
இந்த பல்நோக்கு மையம் கட்டடம் வந்துட்டு பொதுமக்களுக்கு பயன்பாட்டுக்கு தான் யூஸுக்கு கொண்டு வந்தது. ஆனால் இப்போ பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கண்டிப்பாக இது யூஸே இல்லை. தனிநபர் வந்து இதை ஆக்கிரமிச்சு இது வந்து பயன்படுத்திக்கிட்டு வராங்க. நாங்கள் ஒரு பஞ்சாயத்து தலைவர்கிட்ட முறையீடு செஞ்சோம். அவர் என்னுடைய கண்ட்ரோல் வரல, என்னுடைய அங்கீகாரம் நல்லா நான் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடியாதுன்ட்டாரு. அதுக்கப்புறம் நாங்கள் அவர்கிட்ட முறையிட்ட போது நீங்கள் அவங்ககிட்ட கேளுங்க போது அந்த கான்ட்ராக்டர் கேட்டோம். அப்போ கேட்டபோது அவங்களும் இது உங்களுக்கு நான் இன்னுங்க நான் பஞ்சாயத்தில் அப்ரூவல் வாங்கல, நான் கொடுக்க முடியாது அப்படின்ட்டு அவரும் சொல்லிட்டாரு.
பல்நோக்கு மையம் கட்டடத்தில் பொதுமக்கள் பயன்பாடு இல்லாமல் இருக்குது. அது தனியாருக்கு ரேடியோ செட்டு மைக் செட்டுக்காரர்களுக்கு வாடகைக்கு விட்டுருக்காங்க. குத்தகை கான்ட்ராக்டுக்காரங்க சாவியை பஞ்சாயத்து தலைவர் கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதனால் நீங்கள் தக்க நடவடிக்கை எடுத்து அது மக்களுக்கு பயன்பாடு கொண்டு வர வேணும்.